Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான methuvadai recipe தாங்க பார்க்க போகிறோம். இதை ulunthavadai அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஈஸியாக பந்து மாதிரி இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா பந்து மாதிரியும் வரும். இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கும் கடையில் போடுற ulunthavadai மாதிரியே செய்யணும்னு ரொம்ப ஆசையாக பந்து போல் புசு புசுன்னு வரணும் அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக ulunthavadai செஞ்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே உளுந்தை 100 கிராம் எடுத்து ஊற போட்டேங்க. உளுந்தை ஊற போடுறப்பயே ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிருங்க. அதில் குட்டி குட்டி நுரையா வரும். அந்த நுரையெல்லாம் அடங்குற வரையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்தோடனே ஒரு 20 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லாவே ஊறிடுச்சு 20 நிமிஷத்துலையே. உடச்சா நல்லா உடையணுங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதுக்காண்டி கிரைண்டர் யூஸ் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. நம்ம மிக்சி ஜார்லேயே சேர்த்து செஞ்சிடலாம். 100 கிராம் உளுந்தில் 8 வடை கரெக்டாக போடலாங்க. நல்ல பெரிய வடையாகவே 8 வடை போடலாம். எதுக்காண்டி உளுந்தை ஊற வச்ச உடனே ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வைக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம மிக்சியில் போடையில் உளுந்து வந்து சூடு ஏறுங்க. சூடு ஏறிச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து உளுந்து பொங்கி வராது. அதனால தான் வந்து கூலாக இருக்கையில் நம்ம மிக்சி ஜாரில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் உளுந்தும் நல்லா பொங்கி வரும், வடையும் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி தண்ணி எதுவும் சேர்த்துக்காம ஃபஸ்ட்டு அரைச்சிடணுங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தெளிச்சு விடணும். நம்ம நல்லா நைஸாக அரைக்கணுன்றதுக்காண்டி ஃபுல்லாக தண்ணியை ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ulunthavadai கரெக்டாக வராதுங்க. நம்ம தண்ணியை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காண்டி அரிசி மாவு சேர்ப்போம். அரிசி மாவு நிறைய சேர்த்தாலும் இறுக்கமாயிரும். ulunthavadai இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இன்னும் அரைக்கணுங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து மட்டும் விட்றேன். கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். கால் டம்ளர்லேயுமே அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணி நான் அரைச்சிக்கிறேங்க. மெயினாக வந்து மிக்சி ஜார் வந்து சூடு ஏறிடாமல் பார்த்துக்கோங்க. சூடு ஏறிச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நல்லா பொங்கி வராது உளுந்து. பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக சாஃப்டாகணும். அது வரையும் அரைச்சிக்கலாங்க. பொதுவாகவே நம்ம மிக்சியில் அரைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பெரிய ஜார் யூஸ் பண்ணுங்கள். சின்ன ஜாரில் நல்லா பொங்கி வராது. இப்போ நல்லாவே நைஸாக அரைச்சாச்சு. இதை அப்படியே ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். 2 அல்லது 3 பேத்துக்கு வந்து நம்ம ulunthavadai செய்யணும் அப்படின்னு சொன்னால் நிறையா போட்டு கிரைண்டரில் ஆட்டுறதை விட்டுட்டு இந்த மாதிரி 100 கிராம் போட்டு மிக்சிலே ஈஸியாக செஞ்சிடலாங்க. உங்களுக்கு தோணும் போது டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் இருந்தாலே போதும், சூப்பரான methuvadai வீட்டிலேயே சூப்பராக செஞ்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டுக்காண்டி ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காண்டி மிளகு கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு பச்சை மிளகா விருப்பம் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குன்றதுனால பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கலை. பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூடயே சேர்த்துக்கிட்டேன்.
கருவேப்பிலை, கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இஞ்சியோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இஞ்சியையுமே சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி இதோடையே சேர்த்துக்கலாம். ஃபைனலாக 1 டீஸ்பூன் அரிசி மாவு போட்டாலே போதுங்க. நிறைய அரிசி மாவு போட்டோன்னா வடை ரொம்ப இறுக்கமாயிரும். நல்லா சாஃப்டாக பந்து மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னால் இவ்வளோ இன்க்ரீடியன்ஸே போதுங்க. இதை கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசி மாவு நல்லா ஈவனாக, உப்பும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தொப்பு தொப்பு நம்ம அடிச்சு விட்டோம் அப்படின்னு சொன்னால் வடை நல்லாவே சாஃப்டாக வருங்க. 2-3 தடவை இந்த மாதிரி நல்லா அடிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம மெதுவடை மாவு. இப்போ கொஞ்சமாக எடுத்து கையில் வடை தட்டுற மாதிரி பிடிச்சி பாருங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணியை எடுத்து கையில் நல்லா நனைச்சிக்கோங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் வடை ஸ்ட்ரக்சருக்கு சூப்பராக வரும். அவ்வளோதாங்க. இது எண்ணெயில் போட்டுட்டா சூப்பரான மெதுவடை ரெடி ஆயிரும். நம்ம AnanAthi Family சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு கையில் போடுறது பயமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டிக்குள்ள பேக் சைடில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவை உருட்டி நடுவில் வச்சுட்டு லைட்டாக குழி பறிச்சுட்டு எண்ணெயில் காமிச்சாலே போதுங்க. சூப்பராக வந்து அழகாக ரவுண்ட் ஷேப்க்கு வடை வந்துடும். இதே மாதிரியே நான் எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்பவே சூப்பராக எண்ணெயில் போட்டோன்னே நல்லா பந்து மாதிரி எழுந்து வந்துச்சுங்க. நான் ஆப்ப சோடா எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. ஆனாலும் புசு புசுன்னு சூப்பராக வந்துருந்துச்சு உளுந்த வடை. ஒன்லி உளுந்து ப்ளஸ் அரிசி மாவு மட்டும்தான். உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லை அப்படின்றவங்க 1 டீஸ்பூன் அளவு அரிசி எடுத்து நம்ம உளுந்து ஊற போடையிலே ஊற போட்டுட்டாலே போதுங்க. அரிசி மாவு சேர்க்கணுன்ற அவசியமே இல்லை. வெந்தோடனே எடுத்துடலாம். இந்த மாதிரி ஹை டு மீடியம் ஃப்ளேம் எப்பயுமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் வடை எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் எண்ணெயில் போடையில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. போட்டு கொஞ்ச நேரத்துலேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டாலே சூப்பரான பந்து மாதிரி வடை ரெடி ஆயிருங்க. பாருங்கள், கலர் எல்லாம் அட்ராக்டிவாக இருக்குன்ட்டு. டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்துச்சுங்க. இப்போ நான் அதை சாப்பிட்டு பார்க்குறேன். வெளியே நல்ல மொறு மொறு மொறுன்னு இருந்துச்சுங்க. உள்ளே அப்படியே பஞ்சு மாதிரியே இருந்துச்சு. பஞ்சு மாதிரியே இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து என் ஹஸ்பண்ட் வரையும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த methuvadai recipe உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் AnanAthi Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my video.